இது ஒரு அழகான காதல் கதை. ஒரு பள்ளி யூனிஃபார்ம் அணிந்த டீனேஜ் சிறுவன் அர்ஜுன் கையில் ஒரு நோட்புக் பிடித்திருக்கிறான். அவன் மூடிய மழுங்கிய கண்களால் வகுப்பறையில் இருப்பவர்களைத் தாண்டி மீராவை கவனிக்கிறான். சிறிய குழப்பமான மொழியும் சற்றே வெட்கம் கலந்த புன்னகையும் அவன் சொல்ல முடியாத உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. நீண்ட கூந்தலுடன் இருக்கும் ஒரு அழகான சிறுமி வாசிக்கும்போது மெதுவாக தனது கூந்தலை பின்னுக்குத் தள்ளுகிறாள். அவளது முகத்தில் மெல்லிய புன்னகை இருக்கிறது. ஆனால் அவள் தன்னை யாரோ பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியாது. ஜன்னல் வழியாக வரும் ஒளியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள். அது அவளது இருப்பை சிறப்பாக காட்டுகிறது. மாணவர்களால் நிரம்பிய வகுப்பறை. ஆனால் ஒரு மூலையில் அர்ஜுன் மற்றும் மீரா பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுன் சற்று முன் சாய்ந்து ஒரு நோட்டு கடன் கேட்கும் வண்ணம் நடிக்கிறான். ஆனால் அவன் கண்கள் உண்மையான உணர்வுகளை காட்டுகின்றன. மீரா ஒரு புத்தகத்தை அவனிடம் கொடுக்கும்போது அவளது புன்னகை தன் மனதில் பதியுகிறது. ஒரு சில வினாடிகள் மட்டுமே அவர்கள் பார்வைகள் சந்திக்கின்றன. ஆனால் அது 1000 வார்த்தைகளை விட ஆழமானது. விடை பெறும் நாள். உணர்ச்சி பொங்கும் தருணம். ஒரு பள்ளி விடைபெறும் நிகழ்ச்சி. மாணவர்கள் அனைவரும் பள்ளி உடையில் ஒன்று கூடிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி அணைக்கிறார்கள், புகைப்படங்கள் எடுக்கிறார்கள். முன்னிலையில் மீரா அர்ஜுனுக்கு ஒரு சிறிய மடிக்கப்பட்ட குறிப்பு கொடுக்கிறாள். அவளது முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை. பின்னணி மங்கலாக உள்ளது. ஆனால் அவர்களின் கண்களில் உள்ள உணர்வுகள் தெளிவாகத் தெரிகிறது. விடைபெறும் கடிதம். இதயத்தை தொடும் தருணம். ஒரு சிறிய காகிதத்தில் குழந்தைத்தனமான எழுத்துக்களில், இந்த ஆண்டுகள் உன் காரணமாக எனக்கு சிறப்பாக இருந்தது, நீ என்னை நினைவில் வைத்திருப்பாயா என்று எழுதப்பட்டுள்ளது. அர்ஜுன் அந்த கடிதத்தை சிறிது நடுக்கத்துடன் பிடித்திருக்கிறான். அவன் கண்களில் உணர்வுகள் வெடிக்கத் தயாராக இருக்கின்றன. தொலைவில் மீரா மெதுவாக நடந்து செல்கிறாள். அவளது கூந்தல் காற்றில் மென்மையாக அசைகிறது. தொலைவில் அவள் மறைந்தாள். இருந்தாலும் அவள் நினைவுகள் என்றும் அவன் மனதில் மறையாமல் இருக்கும். அப்படி அவள் நினைவுகளை மறையாமல் பார்த்துக் கொண்டிருக்கும் அர்ஜுன்தான் இன்று உங்கள் முன்னே பேசிக் கொண்டிருக்கிறான்.